ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இப்பதிவை கேட்ட ஒரு மணி நேரத்தில் உனக்கு ஒரு நற்செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. தனி மரமாய் நின்று போராடுகின்றாய் என்று நீயே உன்னை தாழ்வாக நினைத்து விடாதே தங்கமே. தனியாக தவிக்கின்றோமே, தனியாக இருக்கின்றோமே, ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் அதை பலமுறை போராடித்தான் என்னால் பெற முடிகின்றது. எனக்கு மட்டும் எதற்காக இத்தனை சோதனை, இத்தனை கஷ்டம் என வாழ்க்கையை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்காதே. நான் உன் பின்னால் இருந்து உன்னை வழி நடத்த உன் அப்பன் நான் இருக்கின்றேன் தங்கமே. யாரிடமும் உதவி கேட்டு மட்டும் என்றைக்கும் நின்று விடாதே. பின்பு எப்பொழுதும் அங்கேயே நின்றுவிடக்கூடிய சூழல் உருவாகிவிடும். உதவி என்று நீ நின்றால் அது என்னுடைய ஆலயத்தில் மட்டுமே இருக்க வேண்டும். மற்ற மனிதர்கள் யாரிடத்திலும் நீ உதவி என்று ஒரு நாளும் நின்று விடாதே. நீ ஒரு முறை உதவி கேட்டாலும் அவர்கள் உன்னை ஏளனமாக பார்க்க ஆரம்பித்து விடுவார்கள். பின்பு எப்பொழுதும் அவர்கள் உன்னை அடிமையாகவே நடத்த ஆரம்பித்து விடுவார்கள். அவர்களுடைய மனதில் உன்னை பற்றிய ஒரு தவறான எண்ணத்தில் கூட விதைக்க நேரிடும். அதனால் யாரிடமும் உதவி என்று மட்டும் எப்பொழுதும் கேட்காதே. மனிதர்களை முழுமையாக நம்பாதே. அதீத அன்பு யார் மீதும் வைக்காதே. அனைவரும் பாதையில் விட்டு செல்லக்கூடியவர்கள் மட்டுமே. நான் ஒருவன் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் உன்னுடன் முழுமையாக பயணிக்கப் போகின்றவன். மற்ற அனைவருமே நடுவில் இறங்கக்கூடியவர்கள் மட்டும். நீ யார் மீதும் அதிக அளவிற்கு நம்பிக்கை வைத்துவிட்டு பின்பு துரோகத்தை இழைத்து விட்டார்கள் என்று நினைத்து வருத்தம் கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறும். நீ மிகவும் விரும்பிய செய்தி உன் மனம் குளிர உன்னை தேடி வரும். இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன்னுடைய சோகமெல்லாம் சுகமாய் மாறும். மனதார கந்தா சரணம், கந்தா போற்றி, ஓம் சரவண பவ என்று எப்பொழுதும் என் நாமத்தையே உச்சரித்து கொண்டிருக்கும் உன்னை எங்கனம் நான் விட்டு விடுவேன்? நீ ஒரு சந்தோஷமான செய்திக்காக ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றாய். குழப்பம் வேண்டாம். உன்னுடைய அப்பாவை நம்பினாய் அல்லவா? எக்காலத்திலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது இப்பொழுது உனக்கு நிறைவேறப் போகின்றது. உன் வாழ்க்கை இனி இன்பம் நிறைந்ததாக மாறப்போகின்றது. நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்பதை முழுமையாக உணரப்போகின்றாய். தெய்வங்களுக்கு கூட கால நேரம் பார்த்துத்தான் பூஜை செய்கின்றார்கள். அதுபோலவே உனக்கும் காலம் வரும் என்று கூறியிருந்தேன் அல்லவா? அதற்கான காலம்தான் இது. உங்கள் கஷ்டமெல்லாம் தீர்ந்து மகிழ்ச்சியான தருணம் வரும். நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் காத்து கொண்டிருந்த உனக்கு சிறப்பான பரிசை தரப்போகின்றேன்.
பரிசை பெற்று நீ சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கப் போகின்றேன். உனக்கு தகுதி இல்லை, உன்னால் முடியாது என புறக்கணிக்கப்படும் தருணத்தில்தான் அந்த தகுதியையும் முடியாததையும் அடைவதற்கான பல மடங்கு பலத்தை பெறுகின்றாய். அப்பலத்தை இப்பொழுது நீ பெற்று கொண்டிருக்கின்றாய். பின்பு என்ன, இன்னும் எதற்காக தயக்கம்? உன்னால் முடிந்ததை முடித்து காட்டு தங்கமே. வெற்றி நிச்சயமாக வரும். நான் கூறும் நற்செய்தியை கேட்டு சந்தோஷமாக ஆரம்பி. ஓ முருகா.